உன்னுடைய சகோதரன் உன் மேல வைத்திர கோபம் தணிந்த பொழுது நான் ஆள் அனுப்பி உன்னை கூப்பிடுவேன்னு தன்னுடைய தாய் யாக்கோபுட்ட சொல்றாங்க. ஆனா செய்தாங்களாங்க? இல்லவே இல்லைங்க. ஹல்லேலூயா. உலக பிரகாரமான தாய் உன்னை மறக்கலாம். ஹல்லேலூயா. ஆனா இரண்டாவது நபர் சொன்னதை அவர் கைவிடவே இல்லைங்க. ஹல்லேலூயா. யாக்கோபு உயிரோடு இருக்கிற நாள் வரைக்கும், அவன் மரிக்கிற நாள் வரைக்கும் அந்த வார்த்தை அவனை புடமிட்டது. ஹல்லேலூயா. அவர் சொன்ன வார்த்தைகள்ல ஒரு வார்த்தை கூட நடைபெறாமலே இல்லை. மனிதர்கள் உன்னை மறந்திருக்கலாம், உன்னை பெற்றவர்கள் கூட உன்னை மறந்திருக்கலாம், ஆனா உன்னை அழைத்தவர் அவர் உண்மை உள்ளவர். அவர் உன்னை மறக்கவே மாட்டார். அவருக்கு மறக்க தெரியாது.